துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இனி எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரையில் நீங்கள் பெரும் பங்கு கஷ்டத்திலேயே போயிடுச்சு. நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டீங்க. துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் துணிந்து நிற்பவர்கள். மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய இடத்துல எந்த கை நமக்கு வருதுன்னு பார்த்தா துலாம் ராசி ஆட்கள் தான் ஏதாவது ஒரு உதவினா முதல்ல அவங்க கை தான் வரும். அந்த அளவுக்கு உதவும் தன்மை கொண்டவர்கள். பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் சில இடங்கள்ல இவங்க பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்கால நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமலாம் இருக்காங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ராசிநாதன் அவனுக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க பணக்கார தேஜஸில் இருக்கிற மாதிரி தான் வச்சிருந்திருப்பார். இவங்களோட அறியாமையாலும் சின்னதாக நடந்த தவறாலையும் தான் நிறைய பேர் இன்னை வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. பொருளாதாரம் தான் இவங்களுக்கு இல்லாமே போயிருக்கும். அதோட விளைவு நிறைய இடத்துல தோத்து போய் விரக்தி, நிறைய பேர் அலட்சியப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. நமக்கு என்ன கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்த்துருந்தோமோ அது கிடைக்காம போகும்பொழுது அதோட வலிகளை தாங்க முடியாமல் தோண்டு போயிருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று ஒன்றையும் தடைப்படுத்தியிருப்பாங்க. நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அது, அதை கிடைக்க விடாமல் பண்ணவங்க நிறைய பேர் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நேர்மையான குணம் கொண்டவர்கள். அடுத்தவங்க கிட்ட இருந்து எந்த விதத்திலையும் எப்படியும் அடிச்சு பிடுங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. கொடுத்த காசையே கேட்கறதுக்கு பல முறை யோசிப்பாங்க. நம்ம கொடுத்துட்டோம், இருந்தாலும் அவங்க தரமாட்டேங்கிறாங்கன்னு போய் கேட்டு வேணா பார்க்கலாமா, அதுவும் அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்களா, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஆட்கள். வாயிலிருந்து ஒரு வார்த்தை எதிராளியோட மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னே நினைப்பாங்க. ஆனால் இவங்க மனசை எல்லாரும் உடைச்சிட்டு போயிட்டாங்க. யாரெல்லாம் இவங்க நம்பினாங்களோ அத்தனை பேரை ஏமாத்திருப்பாங்க. சரியான ஆட்களாக இல்லைங்க இவங்களுக்கு. பழகிறதுக்கு தேன் மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் திரும்பி அவங்கள விட்டு விலகும் பொழுது அவ்வளோ கசப்பை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அந்த வழியெல்லாம் இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்கியிருப்பாங்க. அந்த வழிகள்லாம் சாதாரண வழியாக இருக்காது இவங்களுக்கு. ஏன்னா இவங்க நம்பிக்கை துரோகத்தை யாருக்கும் பண்ணதே கிடையாது. அதனால் அதை பற்றி என்னன்னு தெரியாமல் இதை அனுபவிக்கும் பொழுது அந்த வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். முதுகில் குத்துனவங்க நிறைய பேருங்க இவங்களுக்கு. நேருக்கு நேராக எது பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் பின்னாடி செய்கிற வேலையெல்லாம் அதிகம். இவங்களை பற்றி தப்பாக பேசுறது, இவங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்துறது, மற்றவங்க கிட்ட இவங்களை பற்றி தவறான தகவலை பரப்புறது அத்தனையும் செய்திருப்பாங்க உங்கள் கூட இருந்தவங்க. யோசித்து பழகலை நீங்கள், அது மட்டும்தான் நீங்கள் செஞ்ச தவறு.
இவங்கெல்லாம் நமக்கு சரியானவங்களாம் நீங்கள் நினச்சி பார்க்கல. தராதரம் இல்லாதவர்களுடன் உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு போச்சு. தகுதியுடைய நீங்கள் தராதரம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு இவங்களும் தகுதியானவங்கன்னு நினச்சி பழகிட்டீங்க. உங்களுக்கு தெரியல, அது நீங்கள் வேணும்னு செய்யலை, இது இயற்கையாக நடந்த ஒன்று தான். இருந்தாலும் வலி உங்களுக்கு தான். இதோட வலியும் நஷ்டமும் கஷ்டமும் உங்களுக்கு தான் இருக்குது. சரியாயிடுங்க, காலம் மாறுது, எல்லாமே சரியாகிற காலத்தில் தான் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களை எப்பொழுதும் உங்களை பலமாக வச்சிருக்கணும்னு தான் நினைக்கிறார். பொருளாதார ரீதியாக நிறைய துலாம் ராசிக்காரர்கள் மேலோங்கி நிற்கணும் தான் அவரோட ராசிநாதன் நினைக்கிறாங்க. இருந்தாலும் சில கஷ்டங்கள் நடக்க தான் செய்யுது, பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தா பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற இடத்துல தான் இருக்கார். இப்பையும் உங்கள் ராசிநாதனாகவும் செயல்படுகிறார், உங்கள் ராசிக்கு நல்லதும் செய்கிறார். இப்படி இருந்தால் மாற்றம் உடனடியாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. உடனடியாக பொருளாதார மாற்றத்தை சந்திப்பீங்க. உங்களை பணம் இருக்கும் பொழுது தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினவங்க கூட கடைசியில் உங்களை கீழே தொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்த்துட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பாடமாக அமைந்தாலும் அதற்கு கொடுத்த வலிகள் ஜாஸ்திங்க. அதுக்கான வலியை நீங்கள் நிறைய அனுபவிச்சிட்டீங்க. இழப்பு நிறைய, பொருளாதார இழப்பு. உங்களையே உங்களுக்கு வந்து பிடிக்காத மாதிரிலாம் சில சமயம் ஆயிடுச்சு. சரி, நம்ம போய் அவங்கக்கிட்ட பழகிறது நம்ம தப்பு தானே, நம்ம பேரில் தப்பு வச்சுட்டு யாரை குறை பேசுறதுன்னு அப்பையும் நீங்கள் உங்களை தாங்க கஷ்டப்படுத்திருப்பீங்க. நிச்சயமாக இது இயற்கையாக நடந்த ஒன்று. யாரையும் எடுத்த உடனே நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சு பழகிற அளவுக்கு ஆண்டவன் நமக்கு அந்த அளவுக்கு பெரிய விஷயமா அனுபவத்தை எதுவும் கொடுக்கல. சாதாரண ஆட்கள் தானே, பழகியிருப்போம், நடந்துடுச்சு. உங்களை வெறுக்காதீங்க எந்த காலத்துலேயும். நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள்லாம் நல்லா இருந்தால் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு உதவி செய்யறதுல நீங்களும் ஒரு ஆட்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக உங்ககிட்ட உதவின்னு வந்தால் அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்து தான் அனுப்பியிருப்பீங்க. இல்லைன்னு வெறுங்கையை காமிச்சு அனுப்புனதே கிடையாது. அப்படி ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள். அதுக்கு வழியென்னா சொல்லி அனுப்புவீங்க. உங்களால் முடியலைன்னா கூட இதை செய் மாறிடும் அப்படின்னு அவங்க வந்து மனசு குளிர்ந்து போயிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலம் தாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இனி தடையில்லா பொருளாதாரம் எங்கேருந்து வரணுன்னே தெரியல, ஆனால் வராமல் இருக்குதுங்க. கொடுத்த இடத்துல வரல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியலன்னு கஷ்டப்பட்டீங்க இல்லையா? இதையெல்லாம் மாறப்போகுது. பொருளாதாரம் தடை இனிமே கிடையாது. ஏதோ ஒரு வழியில் எப்படியோ ஒரு உதவி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மாறுதல் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும், சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு சந்தோஷம்தான். பழசை மட்டும் முடிந்த வரைக்கும் நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பழசையும் நினைத்து பார்க்கக்கூடிய ஆட்கள் தான். எப்போ பார்த்தாலும் பழைய நினைப்பிலே இருப்பீங்க. நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நிறைய விட்டுட்டேன். நடந்துருச்சுங்க, எல்லாம் ஒரு அனுபவம் தானே, கற்றுக்கிட்டீங்கல்ல. இனிமேல் நீங்கள் சூப்பராக இருப்பீங்கல்ல, யாரை எங்கே வைக்கணும்னு தெரியும்ல. அதுதாங்க இதுக்கு ஒரு பாடத்தை ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்தான்னு நினச்சிக்கோங்க.
நிறைய இடத்துல ஆண்டவன் இந்த மாதிரி விளையாட்டை விளையாடிட்டு தான் போயிடுறாரு. என்ன பண்ணுறது, நம்ம சாதாரண மனுஷங்க தானே, சரியாயிடும். சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நல்லது பண்ண போகிறாருங்க. பலமாக இருக்கார். பொருளாதார ரீதியாக பலம், பேர் புகழ் பலம், செய்யக்கூடிய வேலையில் எங்கே வேலை செஞ்சாலும் உங்களுக்கு தகுதியான ஒரு அமைப்பு ஏற்படும். நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுவாங்க தலைமை பொறுப்புக்கு. இது வரைக்கும் உதாசீனப்படுத்தவங்க எல்லாம் உங்களை வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. கேவலமாக பேசியிருப்பான், கடைசியில் இப்போ வந்து பார்த்தா உங்களை ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. உங்களுக்கே புரியாது இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. அதற்கான மாறுதலை சூரிய பகவான் கொடுக்குறார். இனி எந்த விதத்திலும் உங்கள் பேர் கெடாதுங்க. இது வரைக்கும் எல்லா பேரையும் கெடுத்து வச்சு எங்கே பார்த்தாலும் அசிங்கப்படுத்தி வச்சுருப்பாங்க. அது தன்னால் மாறப்போகுது, தன்னால் மாறிடு. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இறைவன் எப்பொழுதும் நல்லவர்களுக்கு துணையாக தாங்க இருப்பார். உங்களுக்கு வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. பேர் கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, எந்த பேரும் யாரையும் கெடுக்கலாம் முடியாதுங்க. உங்களை தப்பாக சொல்கிறவங்க யாரும் சரியான தகுதியான ஆட்களான்னு ஃபஸ்ட்டு அவங்கள பாருங்கள். நீங்கள் பாருங்கள், அவங்க வேணால் சொல்லட்டும். அவங்க எந்த குற்றமுமே புரியாமல் அப்படியே அக்னி புத்திரர்கள் யாருமே கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் நாம் தவறு செய்தவர்கள் தான். அதை தெரியாமல் உங்களை அப்படியே சும்மா அவங்க போகிற போக்கில் எதையாவது போட்டு போகிறதுன்ற மாதிரி போட்டு போகிறாங்க. அதை கண்டுக்க கூடாது. அந்த இடத்துல நீங்கள் உடையிறீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம். அந்த இடத்துல உடையக்கூடாது. நிமிர்ந்து நில்லுங்க. நீ ஏன் வாழும்போது நான் ஏன் வாழக்கூடாது? உன்னை மாதிரி 10 குடும்பத்தை கெடுத்தவங்களாம் வாழறீங்க, நான் 10 குடும்பத்தை வாழ வச்சிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு நிமிர்ந்து நில்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு உரியது. ஏன்னா அப்படிப்பட்ட குணங்களுக்கு சொந்தக்காரங்க. நிறைய இடத்துல உதவி பண்ணி நிறைய குடும்பம் நல்லா வாழ்ந்த பொழுது நீங்கள் எப்படி வாழாமல் போயிடுவீங்க? நிச்சயமாக வாழ்வீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டம், பரவாயில்ல, சரியாயிடும். குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார மாற்றம், இது வரைக்கும் பொருளாதாரம் வரலை, வியாபாரம் ஆகலைன்றவங்க கூட ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வியாபாரம் நல்ல பலனை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்போ வந்து சரியாகும். குடும்பத்தில் கூட எப்போ பாரு ஏதோ ஒரு விதத்தில் மனசங்கடம், ஈகோ, குழப்பம்லாம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ தன்னால் விட்டு கொடுப்பீங்க, அமைதியாக ஆவீங்க. உங்களுக்கே புரியும். நிறைய நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கும் பொழுது பெரிய விஷயமா எதுவுமே கிடையாதுங்க, எல்லாம் சரியாயிடும். அதனால் இப்போ வந்து குடும்ப உறவுகளுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குடும்ப உறவுகளும் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. திருமண பாக்கியம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. இது நாள் வரைக்கும் கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாள் தள்ளி போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வரன் கிடைக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்ற வரன் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. இவ்வளோ நாளாக சுமாராக தாங்க படிக்கிறாங்க, எத்தனை வாட்டி படித்தாலும் மறந்து போயிடுறாங்க என் குழந்தைன்னுவாங்க. இப்போ அவங்க சாதாரணமாக ஒரு வாட்டி படித்தாலும் அவங்களுக்கு புத்திசாலியாக மாற்றி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல தாங்க இருக்கார். அப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றத்தை புதன் பகவானும் சேர்ந்து பண்ணுறாரு. இப்போ புத்தியை உங்களுக்கு தெளிவு கொடுக்குறாரு. அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு குழப்பிட்டு கிடந்தீங்கல்ல, இப்போ இதை செஞ்சால் இதை மட்டும்தான் செய்யணுன்ற எண்ணம் வரும். உங்களை மட்டும் நீங்கள் நம்ப ஆரம்பிப்பீங்க, மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இது எல்லாம் நடக்கக்கூடிய காலத்தில் இருக்குது. இது நாள் வரைக்கும் யார் எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அதெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு பாவப்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே உங்கள் காலம் ஓடிடுச்சு. இப்போ உங்களுக்கான காலம் வந்திருக்கு, வாழுங்க. புதன் பகவான் உங்களை வாழ வைக்க வந்திருக்கார். அதனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. அதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் தான் இப்போ உங்களுக்கு சரியில்லை, இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னா செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் இல்லை. என்ன இடங்கிடம் வாங்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது நிதானமாக செயல்படுங்க. எடுத்தங்க ஒருத்தன் முடிவு பண்ணாதீங்க. பணத்துக்கேற்ற பொருள் சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட முட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவையில்லாமல் அவங்க வந்து எதையாவது கதை வளர்த்துவாங்க, ஜாக்கிரதை. அப்போ அதை வந்து விட்டு விலகிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். நீங்கள் எதிர்த்து நிற்காதீங்க. அந்த இடத்துல எதிர்த்து நிற்காமல் இருந்தாலே போதும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், சரியான அமைப்பு ஏற்படும். அதனால் அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் விட்டுடுங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் ஏற்படுத்திக்காமல் இருக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அவர் பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டார். அவர் சின்னதாக ஏதாவது கொளுத்தி போட்டு போகிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை பெருசாக்காமல் இருந்தால் சரிதான், சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க, பெரிய நல்ல பலன் கிடையாது. மனசுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சங்கடம். அதான் எப்பயும் பழைய நினைப்பிலேயே இருப்பவங்க நீங்கள் தான். பழைய கதையை, பழைய நினப்பு, தேவையில்லாத விட்டது வந்தது அதெல்லாம் பேசிக்கிட்டு உங்களை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு எதனால டென்ஷன் ஆகிக்கிட்டு உடம்புக்கு எதாவது வர வச்சுக்கிட்டு இப்படி இருப்பவங்க தான் நீங்கள். அதெல்லாம் இல்லைங்க, சரியாக போயிடுச்சுங்க, நல்லா இருப்பீங்க, நம்புங்க. வர்றதை இப்போ பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. போனதை விட்டுடுங்க, போயிடுச்சு, கையை விட்டு போயிடுச்சு. அதை நினச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம்? கைக்கு வர்றதை கெட்டியமாக பிடிச்சி அதை எப்படி சரி பண்ணணும்னு பார்க்கறதானே புத்திசாலித்தனம். அதை ஏற்படுத்திக்கோங்க. பழசை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது எப்போ பேசணுமோ அப்போ பேசுங்க. அதுக்கெல்லாம் ஒரு காலம் வரும். தேவையில்லாதவங்க திருப்பி உங்ககிட்ட பேச வரும்போது நீ இதெல்லாம் எனக்கு பண்ண அப்படின்னு அந்த டைம் பேசுங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் எப்பயுமே பேசி உங்களை கஷ்டப்படுத்துறது, உங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்துறது, பழைய கதையை பேசிக்கிட்டு பழைய நினப்பு நினச்சிக்கிட்டு விடுங்க, அதெல்லாம் போயிட்டு போகுது. உங்களுக்கான காலத்தை இறைவன் கொடுக்குறார், எல்லாம் சரியாயிடும். சரியான காலத்தில் இருக்கிறீங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தை பார்த்துக்கோங்க. மாதத்தில் 2 நாள் வரக்கூடிய இதில் நீங்கள் தேய்பிறை சந்திராஷ்டமம் உங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. அன்றைய தினம் மட்டும் பேசும்போது ரொம்ப முக்கியமாக ஜாக்கிரதையாக பேசுங்க. தேவையில்லாததை பேசாதீங்க, தேவையானதை பேசுங்க.
அதே போல் அன்றைக்கி ஏதாவது பஞ்சாயத்துக்கு வராங்க, இல்லை வந்து தேவையில்லாத பேச வராங்கன்னா அன்றைக்கி அவாய்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு வர எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ரீசனை சொல்லி விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பேச்சுவார்த்தைன்னு ஆரம்பித்தாலும் அது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சிடும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. சில விஷயங்களை தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு பெரும் பகுதி நல்ல பகுதியாக கொடுக்குறாருங்க. எல்லா பலனும் நல்ல பலனாக இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டார். இனி உங்களை வந்து தேவையில்லாதவங்க உங்ககிட்ட வரமாட்டாங்க. எல்லாம் விட்டு விலகி ஓடியே போயிடுவாங்க. தேவையானது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாள் எதெல்லாம் உங்களை விட்டு போச்சு அதெல்லாம் வரும். பொருளாதாரம், சொந்தம், பந்தம், உறவுகள், நட்பு, இது எல்லாத்தையும் அனுப்புவார். பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் திருப்பியும் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக இல்லாமல் நிதானமாக யோசித்து அவங்க கூட பழகுங்க. தூரம் வச்சு பழகிட்டு காலத்துக்கும் கொண்டுட்டு போயிட்டே இருங்க. பிரச்சனையை ஆக்கிக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போது பேசும் பொழுது நிதானமாக பேசுங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதையும் சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்கள் வார்த்தை எது வந்தாலும் அது பலிக்கக்கூடிய வார்த்தைகளாகவும் இருக்கும் சில சமயம். அந்த அளவுக்கு உங்ககிட்ட நல்ல எண்ணங்களும் குணங்களும் உள்ளவர்கள். வாய் வார்த்தையை ஏதாவது ஒன்று விளையாட்டாக சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையில் மாட்டிக்காமல் பார்த்துக்கோங்க. அதனால் முடிந்த வரைக்கும் சாபெல்லாம் கூட கொடுத்துறாதீங்க. அதெல்லாம் அப்படியே பழிச்சிரும். அது வேண்டாம். அது இறைவன் பார்த்துக்குவாருன்னு நினைங்க. எதை ஒன்றும் இறைவன் கையில் ஒப்படைச்சிருங்க. இறைவன் பாதத்தில் சமர்ப்பிச்சிருங்க. சரியாக போயிடும். ஏன்னா பழிக்கக்கூடிய ஆட்கள் எது சொன்னாலும் பழிக்கும். அதனால் கொஞ்சம் பேசும் பொழுதோ மற்றவங்களை ஏதாவது சொல்லும் பொழுதோ நிதானமாக பேசிட்டு நிதானமாக சொல்லிட்டு போயிடுங்க. எந்த விதத்துலையும் சபிச்சிடாதீங்க. அவங்களாம் வாழ்நாளில் என்றைக்குமே அப்புறம் நல்லா இல்லாமல் போயிடுவாங்க. அந்த பாவமும் உங்களுக்கு வேண்டாம். அதனால தான் சொல்கிறேன், எப்பயும் சாபம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த அவங்களுக்கு அது பழிச்சதுன்னா அதோட பாதி கஷ்டம் நமக்கு தான். வேண்டாம். நம்மளோட சந்ததிகள், நம்மளோட குலங்கள் வாழணும், விளங்கணும். அதனால் அதெல்லாம் செய்யாதீங்க. கடவுள் பார்த்துக்குவான்னு நினைங்க. கண்ணு முன்னாடி அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க அத்தனை பேரையும் கண்ணு முன்னாடி பார்ப்பீங்க. நீங்கள் நிமிர்ந்து நிற்கும் பொழுது அவங்க காணாமல் போயிருப்பாங்க, இல்லை உங்கள் பாதத்தில் சரணடைஞ்சு கிடப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அதனால் எதையும் ஆவேசப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, பழசை நினைக்காதீங்க, புத்திசாலித்தனமாக இருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலையும் வாழ்க்கை அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பயன்படுத்தும் விதமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது சரியில்லைங்க. ராகு கேது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். இதனால பெரிய பிரச்சனை இல்லைனாலும் பெரிய பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கணும். ராகு வந்து மனசுக்குள்ள ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார், பயத்தை கொடுப்பார். என்ன பண்ண போற, எது பண்ண போற, அவன் வந்து கடன் இருக்கு, உனக்கு கடன்காரன் வந்து கழுத்தை பிடிப்பான்னு. கழுத்தெல்லாம் யாரும் பிடிக்க முடியாதுங்க, பிடிக்கவும் கூடாது. இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லுவீங்க, கரெக்டாக எல்லாம் கொடுத்துட்ருக்காள். அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு ஏதோ நடந்துராது. தைரியமாக இருங்க.
அதுதான் ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை இல்லாமல் ஆக்கலான்னு பார்க்குறார். நீங்கள் தைரியமாக இருங்க. பொருளாதாரத்தையும் தடை பண்ணுறார், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மிச்ச கிரகங்கள் சரியாக இருக்கும் பொழுது இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. உங்களுக்கு குரு பகவான் பயங்கர சப்போர்ட். சூரியன், குரு, உங்கள் ராசிநாதன் எல்லாருமே சப்போர்ட் பண்ணும்பொழுது பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் எங்கேயாவது வர வேண்டிய இடத்துல 10 இடத்துல 2 இடம் ஸ்டாப் ஆச்சுனாலும் கொஞ்சம் கஷ்டம் தானே, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், பார்த்துக்கோங்க. கேதுவால இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பகையெல்லாம் போதும்னு அளவுக்கு இருக்குது. இன்னும் மறுபடியும் பகையை வர ஏற்படுத்துவார். இது நாள் வரைக்கும் உங்களை பொறாமப்பட்டே உங்ககிட்ட நிறைய பேர் சண்டை போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், தேவையில்லாமல் மறுபடியும் வேறு ஏதாவது புது பகையை சேர்ந்து மொத்தமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானமாக இருங்க. நீங்கள் எதுலேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க பெரியவங்களை வச்சு பேசுறதுக்கு முடிந்த வரைக்கும் பாருங்கள். வெளியாட்களை வைத்து எதுவும் செய்யாதீங்க. வெளியாட்களை கூட்டாந்து வச்சு நான் பேச போகிறேன் சாதாரணமாக பேசவே பேசாதீங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க இன்னும் உங்களுக்கு கஷ்டத்தையும் அவமானத்தையும் தேடி விட்டுருவாங்க. இன்னும் இருக்கிற கதையை ஒன்றுக்கு நாளாக வெளியே போய் சொல்லி இன்னும் அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. ஒரு பிரச்சனையே கிடையாது. பெரியவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவங்களோ இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களே பேச வைங்க, சரியாயிடும். ராகுவாலையும் கேதுவாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குது. நீங்கள் கையாளும் விதம் மட்டும் கரெக்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. ஏனோ தானோன்னு எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் முடிவு பண்ணாதீங்க. கொஞ்சம் நிதானம், அமைதி, பொறுமை முக்கியம். வாழ்நாள் முழுக்க நம்ம பயணம் பண்ணி ஆகணும். எதை ஒன்றும் ஒரே நாளில் முடிச்சுட்டு ஒரே நாளில் கவுந்துட்டு போக முடியாது. அதனால் கொஞ்ச காலத்தை அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த காலம் மட்டும் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிற வரைக்கும் சரியாக போயிடும். வருங்காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய வாழ்க்கையாக இருக்குது. வெற்றி பாதைக்கான வழிகளை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார்.